அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் இங்கே நல்லா இருக்கிறேன். உங்கள் எல்லாருக்காக நான் துவா செய்கிறேன். வாங்க, இப்போ நம்ம வேர்ல்டு கரண்ட் அஃபேரை பற்றி பார்ப்போம். அதில் மொதல் விஷயமா இன்றைக்கி பங்களாதேஷில் நடக்கிற எலெக்ஷனை பற்றி பார்ப்போம். எல்லா உலகத்தோடைய பார்வை இன்றைக்கி பங்களாதேஷ் மேலே தான் இருக்குது, அவங்களுடைய எலெக்ஷன் பற்றி. ஏன்னா அங்கே ஏகப்பட்ட பிரச்சனைகளும் போராட்டங்களும் நடந்த இடம். எல்லாரும் அந்த எலெக்ஷனை பற்றி கூர்ந்து கவனிச்சிட்டு இருக்காங்க பங்களாதேஷோடைய எலெக்ஷனை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஏகப்பட்ட போராட்டங்களும் பிரச்சனைகளும் அங்கே ஏற்பட்டுச்சு. அதுக்கு பிறகு முதல் எலெக்ஷனாக அங்கே ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பிப்ரவரி பன்னெண்டு இன்றைக்கி நடக்குது. எலெக்ஷன் எப்படி நடக்குதுன்னா ஃப்ரீ அண்ட் ஃபேர்னா மாதிரி நடக்குது. ஒரு சுதந்திரமான ஒரு எலெக்ஷன் நடக்குது. ஃப்ரீயாக தான் இருக்குது. ஆனால் என்னென்னா ஷேக் ஹசீனாவுடைய பார்ட்டியை வந்து இதில் வந்து எலெக்ஷனில் ஜாயின் பண்ண விடலை. அதனால் ஏன்னா ஷேக் ஹசீனா இருக்கிற வரைக்கும் அந்த ஜமாத்து பார்ட்டியை வந்து சேர்க்காம இருந்தாங்க. எலெக்ஷனில் ஏதாவது தடை பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஷேக் ஹசீனாவுடைய பார்ட்டி அந்த பங்களாதேஷ்லேயே பெரிய பார்ட்டியாக இருந்தாங்க. அவங்கள இப்போ இல்லாதனால இப்போ ரெண்டு பார்ட்டி, ஜமாத்துல் ஜ முஸ்லீம் ஜமாத்துல் பார்ட்டி ஒன்று, ஒன்று டாக்டர் யூசுப் சாருடைய பார்ட்டி ஒன்று. இப்போ அந்த எலெக்ஷனில் அங்கே பயங்கரமான டஃப் நடக்குது. இன்றைக்கி எலெக்ஷன் காலைல ஏழு மணிலேருந்து ஓடிட்டுருக்காங்க எலெக்ஷனு. இன்ஷா அல்லாஹ் ஏதாவது நல்ல பார்ட்டி அங்கே ஜெயிச்சு வரணும், அங்கே அமைதி பெறணும். பங்களாதேஷ் எப்படிப்பட்ட நாடுனா வளர்ச்சி மிகு நாடு அந்த நாடு. அங்கே விவசாயம் சார்ந்த அனைத்து விஷயம் நல்ல டெவலப்பான கண்ட்ரி அது. விவசாயத்தில் அங்கே எல்லா வேளாண்மை வளர்ச்சியும் சரி இண்டஸ்ட்ரியலும் வளர்ந்துட்டுருக்கு. அங்கே வந்து இந்த எலெக்ஷனில் ஓட்டு போடுறவங்களுக்கு பதிமூணு கோடி மக்கள் இருக்காங்க அந்த எலெக்ஷனுக்கு அங்கே ஓட்டு போடுற. முந்நூறு சீட்டு எலெக்ஷன் நடக்க போகுது பங்களாதேஷில். மொத்தம் முந்நூறு சீட் இருக்குது. அதில் இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது சீட்டு எலெக்ஷனு. அதில் ஒரு ஆள் இறந்துட்டார். அதனால் அந்த மட்டும் நிப்பாட்டியிருக்காங்க. இன்றைக்கி சாயந்தரம் வரைக்கும் அங்கே எலெக்ஷன் நடக்கும். அந்த எலெக்ஷன் முடிஞ்ச உடனே உடனே அவங்க ஓட்டு எண்ணிக்கை பண்ணிடுவாங்க. அதில் யார் செலெக்ஷன் நைட்டு ஒரு சுவாரஸ்யமாக இருக்கும் இந்த பங்களாதேஷோட எலெக்ஷனில். இன்று நைட்டு அங்கே ஏகப்பட்ட சூடாக இருக்கும். ஏன்னா மக்கள் வந்து எலெக்ஷனில் டென்ஷனாக சுற்றி இருப்பாங்க. அந்த ஓட்டு எண்ணிக்கையினால அங்கே வந்து ஒரு அமைதி இல்லாத மக்களுக்கு எல்லாருக்கும் அமைதி இல்லாமல் இருக்கும். ஏன்னா அங்கே எந்தவித சண்டை சச்சரவு பிரச்சனை இல்லாமல் இருக்கணும். ஏன்னா பங்களாதேஷ் நம்ம ஏன் சொல்கிறோன்னா, பங்களாதேஷ் நமக்கு நைபர் நாடு. அதை வந்து பக்கத்து நாடை நம்ம செழிப்பாக இருந்துச்சுன்னா நமக்கும் நல்லது. அங்கே முள் மீது மோதுற மாதிரி அங்கே பயங்கர டஃப்பாக ஓடிட்டுருக்கு எலெக்ஷனு. இரவு முழுக்க எலெக்ஷனுடைய ஓட்டோடைய எண்ணிக்கை இருக்கும். ஃப்ரீ அண்ட் ஃபேர்னா மாதிரி இருக்குது. ஃப்ரீயாகவும் பயம் இல்லாமலும் சந்தோஷமான முறையில் ஒரு நல்ல எலெக்ஷன் நடக்கணும். அங்கே மக்களுக்கு ஒரு நல்ல தீர்ப்பு கிடைக்கணும். அதனால் மக்களுக்கு நல்வாழ்வு பெறணும். தாரிக்குர் ரஹ்மான், ஒரு ஷஃபியுல் ரஹ்மான். டாக்டர் தாரிக்குல் ரஹ்மான் சொல்லிட்டு இருந்தோம். அவர் வந்து ஷஃப் ரஹ்மான் டாக்டர் கிடையாது, அவர் சாதாரண ஆள் தான். அவருடைய முக்கியமானது எதுனா, அவங்க ஹாலிதா ஜியா இதுக்கு முன்னாடி இருந்தவங்களுடைய பையன் அவர். ஒரு ஹாலிதா ஜியா பையன்றனால அவர் லண்டனில் வளர்ந்தார். பதினேழு வருஷமாக அங்கே தான் வாழ்ந்தார் வந்தார். ஆனால் படிப்பு போடுற விஷயத்தில் நம்பர் ஒன் தான். பங்களாதேஷில் தாரிகுர் ரஹ்மானுடைய அம்மா ஹாலிதா ஜியா அவங்க இறந்து போயிட்டாங்க.
அவருடைய சிம்பத்திலேயாவது இவர் ஜெயிக்கிறதுக்கான அனைத்து சான்ஸ் இருக்குது. பார்ப்போம் எலெக்ஷனில் சஃபியுல் ரஹ்மான் ஜெயிப்பாரா இல்லை தாரிகுல் ரஹ்மானா ஜெயிப்பாங்களா? இம்பார்ட்டன்ட் எதுனா ஒன்று கரப்ஷன், அன்எம்ப்ளாய்மெண்ட்டு. இஸ்லாமி கரப்ஷன் சம்மந்தமான விஷயங்களில் ஜமாத்தே இஸ்லாமி நல்ல கட்சி. அவங்க வந்து இன்ன வரைக்கும் கரப்ஷன் விஷயத்தில் ஸ்ட்ரிக்டாக இருந்திருக்கிறாங்க. டாக்டர் சஃபி சார் அங்கே வந்து பதினோரு அலைன்ஸ் சேர்த்து வச்சிருக்கிறாரு எலெக்ஷனில். நல்ல லீடரும் அதுவும் இல்லாமல் ஸ்ட்ராங் பர்சன் அவர், எல்லா நாலேஜ் உள்ளவர் பங்களாதேஷ் சம்மந்தமான விஷயங்களில். ஏன்னா ஷேக் ஹசீனா அவங்கள ஜெயிலில் கூட ஒரு வாட்டி போட்டிருக்காங்க, ஜெயிலையும் இருந்திருக்கிறார் அவர். இதனால் அவர் முள்ளு மீது மோதினா மாதிரி தான் அங்கே பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க ஆப்போசிட் பார்ட்டியும் இவரும். என்ன மாதிரி எலெக்ஷன் நடக்கும் பார்ப்போம். அங்கே எந்த ப்ரெடிக்ஷனும் பண்ண முடியாது, யார் ஜெயிப்பாங்க யார் தோப்பாங்கன்னு. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நான் இன்றைக்கி நைட்டு எலெக்ஷன் ஓட்டிங் என்றதுலேருந்து பங்களாதேஷை பற்றி நம்ம முழு விவரமாக பார்ப்போம். ஏன்னா ஒரு ஆர்டிக்கலில் எழுதியிருக்கிறாங்க பங்களாதேஷ் எந்த மாதிரி ஒரு நாடுன்னா. பங்களாதேஷ்க்கு வந்து காட் கிஃப்ட் நிறைய இருக்குது. இந்த மாதிரி இந்தியாவிலேயே இருக்கிற அந்த மொத்த இது கண்ட்ரிலையும் பங்களாதேஷில் வந்து அல்லாஹ்வுடைய எனி இறைவனுடைய நிறைய அருள் இருக்குது அந்த ஊரில். என்ன காட்டுறாங்கன்னா பங்களாதேஷில் ஏழையானவங்க அவங்க லுங்கி போட்டு ஆம்பளைங்க சுற்றிட்டு இருப்பாங்க, அங்கே எப்போ பார்த்தாலும் வெள்ளம் வரும், வீடுங்கள்லாம் அடிச்சுட்டு கொண்டு போவோம் அப்படின்னு நம்ம யோசிச்சுட்டு இருக்கோம். ஆனால் அது ஒரு பக்கம் இருந்தாலும் அவங்க எப்படிப்பட்ட டெவலப்மெண்ட்டில் இருந்தாங்கன்னா அதுக்கு இறைவனுடைய அருள் இந்த மாதிரி ஃபர்டிலைல் அங்கே ஏகப்பட்ட விவசாயம் பண்ணுறதுக்கான அற்புதமான பூமி அந்த பூமி அது. அப்போது ஆங்கிலேயர்கள் அங்கே வரும்போது அது வந்து தங்க கிளின்னு சொன்ன மாதிரி சொல்லுவாங்க அந்த இடத்துல. ஏன்னா அந்த மாதிரி விவசாயம் நடக்கக்கூடிய முதன்மையான இடம் பங்களாதேஷ் வந்து தங்க கிளி ஏன்னு சொன்னப்பட்டாங்கன்னா அங்கே விவசாயம் நம்பர் ஒன்று. அந்த பங்கால் வந்து ரொம்ப செழிப்பாக இருந்தது. அந்த ரெண்டு டிவிஷனாக இருக்குது. இந்தியாவிலையும் அது ஒரு பங்கா பங்காள வங்காள நாடுன்னு இருக்குது, வெஸ்ட் பெங்கால்னு இருக்குது, பங்களாதேஷும் பங்களாதேஷ்னு இருக்குது. இதனால ரெண்டு இடத்துலையும் அது செழிப்பாக இருந்தது. பிரிட்டிஷ்காரங்க வரும்போது அந்த இடத்துல ஏகப்பட்ட விவசாயங்கள் நடந்திருந்தது. அது வந்து இவ்வளவு செழிப்பான வளமிக்க பூமி அது. அங்கே ஏகப்பட்ட ரிவரு, ஏகப்பட்ட குளம், ஆறுகள் எல்லாம் நிறைய இருக்கிற ஊர் அந்த பங்களாதேஷ். பங்களாதேஷுடைய ரிவர் எப்படி இருக்குன்னா பாகிஸ்தான் கராச்சியில இருந்து பங்களாதேஷ் வரைக்கும் அது எப்படிப்பட்ட பூமின்னா அது வந்து விவசாய நல பூமி. அது மேலே இருக்கிற வரைக்கும் சவுத் இந்தியாவுக்கு இந்தியாவுடைய நாக்பூர்ல இருந்து சவுத் இந்தியா முழுக்க மலைகள் தடுப்புனால அது விவசாயம் இல்லை, பூமி இல்லை மாதிரி தெரியல. அதே நீங்கள் பாகிஸ்தான்லேருந்து பங்களாதேஷ் வரைக்கும் அந்த இமயமலை பகுதிக்கு கீழே இருக்கிற இடம்லாம் அது செழிப்பான வளமிக்க பூமியாக இருந்தது விவசாயத்துக்கு. அதனால் விவசாயத்தில் நம்பர் ஒன் இருந்தது பாகிஸ்தான்லேருந்து பங்களாதேஷ் வரைக்கும். இதுக்கு முன்னாடி நம்ம வாழும்போதெல்லாம் எப்படி இருந்துச்சுன்னா எல்லாருடைய டிபெண்ட் எதில் இருந்ததுன்னா வாழ்க்கை வா வாழ்வாதாரம் உணவு தான் இருந்துச்சு. அப்போது விவசாயம் தான் ஒரு இம்பார்ட்டண்டான இருந்துச்சு அந்த உலகத்திலேயே. அந்த நேரத்தில் பாகிஸ்தான்லேருந்து பங்களாதேஷ் வரைக்கும் விவசாய நிலமாக இருந்தது. ஏகப்பட்ட மக்கள் அங்கே வந்து வசிக்க ஆரம்பித்தாங்க. ஏன்னா மனிதர்கள் உணவு எங்கே கிடைக்குதோ அங்கே தானே போவாங்க. இதே நீங்கள் சவுத் இந்தியா இந்த மாதிரி ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட இண்டஸ்ட்ரியல் இந்த மாதிரி விஷயங்கள் அதிகமாக இருக்கும். ஆனால் இதுக்கு முன்னாடி வந்து உணவு தான் முக்கியமான ஒரு விஷயமா இருந்ததுனால உணவு தேடி தானே மக்கள் எங்கேயும் போவாங்க. இது இந்த சவுத் இந்தியாவெலாம் எப்படி டெவலப்மெண்ட் ஆச்சுன்னா இப்போ இந்த நைன்டீன் ஃபார்ட்டி செவனுக்கு சுதந்திரத்துக்கு அப்புறமா இங்கே இண்டஸ்ட்ரியல் அதிகமாக உருவாக உருவாக இந்த மாதிரி இடங்கள்லாம் டெவலப் ஆச்சு. ஆனால் பாகிஸ்தான்லேருந்து பங்களாதேஷ் வரைக்கும் இமயமலை உள்ள சார்ந்த இடங்கள் எல்லாம் விவசாயத்தில் நம்பர் ஒன்று விளங்கி வந்தாங்க. அந்த நேரத்தில் இந்தியாவுக்கு உணவு வாங்கிட்டு இருந்தாங்க. அதனால தான் அந்த பாகிஸ்தான்லேருந்து பங்களாதேஷ் வரைக்கும் இருக்கிறது, ஏன்னா பாகிஸ்தான், லாகூர், பஞ்சாப், உத்தரப்பிரதேஷ், உத்தர லக்னோ, பாட்னா, பீகார், பங்களாதேஷ் இந்த இந்த இடம்லாம் பார்த்தீங்கன்னா மக்களுடைய மக்கள் தொகை அதிகமாக இருக்கிறாங்க. ஏன்னா அந்த இடத்துல வந்து விவசாயம் இருந்ததுனால மக்கள் விவசாய உணவுப் பொருளை வாழ்ந்து இருந்தாங்க. இப்போ தானே தேவைகள்லாம் மாறி போச்சு. அதுக்கு முன்னாடி உணவு தண்ணி கிடச்சா போதும். பங்களாதேஷோடைய மக்கள் தொகை எவ்வளோ அதிகம் தெரியுமா? பங்களாதேஷில் இந்தியாவை காட்டிலும், இந்தியாவில் இருக்கிற ஸ்டேட்டை காட்டிலும் அதிகமான மக்கள் தொகை பங்களாதேஷில் தான். வெறும் அதனுடைய தலைநகரான டாக்காவில் எப்படி இருக்காங்க தெரியுமா? மூணு கோடி மக்கள் இருக்காங்க ஒரு ஒரு டாக்காவுடைய சின்ன ஒரு தலைநகரில். மக்கள் தொகை அளவுக்கு எதில் தெரியுமா அளக்கலாம்? பூரா மலேசியா அதுக்குள்ளே போயிடலாம் அந்த டாக்காவில், பூரா ஆஸ்திரேலியா உள்ளே போயிடலாம் அந்த டாக்காவுடைய பகுதியில் இருக்கிற மக்கள் தொகை. அந்த அளவுக்கு மக்கள் தொகை அதிகமானவங்க எவ்வளோ மலேசியாவில் இருப்பாங்களோ, எவ்வளோ வந்து ஆஸ்திரேலியாவில் இருப்பாங்களோ, அவ்வளோ அளவுக்கு மக்கள் தொகை ஒரு சின்ன ஊரில். சவுதி அரேபியா கூட அது உள்ள மக்கள் தொகையை நிரப்பிடலாம். அவ்வளோ மலமுள்ள ஐ மீன் அவ்வளோ மக்கள் தொகை உள்ள இடம் அந்த டாக்கா. யாருக்கு எங்கே உணவு கொடுப்போமோ அங்கே தானே அவங்க ஓடுவாங்க. யாருக்கு நெய் சாப்பாடு வேணும்னா நெய் சாப்பாடு தேடி தானே போவாங்க. ஏன் சவுதி அரேபியாக்கெல்லாம் மக்கள் வேலைக்கு போகிறாங்க? அங்கே போய் சம்பாரிச்சா தானே அவங்க நெய் சோ சோறு சாப்பிட முடியும். அதுக்காக தான் எங்கே சோறு கிடைச்சதோ அங்கே தான் போனாங்க. அந்த காலத்தில் சோறு எங்கே கிடைக்குதோ அந்த போனனால அங்கே மக்கள் தொகைகள் அதிகமாக வளர ஆரம்பித்தாங்க. பங்களாதேஷ்லையும் ஏகப்பட்ட ரிவர் இருக்குது, கங்கா ஜமுனா ரிவர். அது எப்படின்னா அது பாகிஸ்தான்லேருந்து அது நேராக போய் முடிகிற இடம் பங்களாதேஷ் வரைக்கும். ரெண்டு சைடாக அந்த ரிவர் பிரியுது. இமயமலையிலேருந்து வர தண்ணிகள் அது வந்து பல நிலை கதை ஆறுகளாக போகுது. பிரம்மபுத்திரா ஆறும் அந்த ஊரில் இருக்குது. அங்கே இந்த மாதிரி டெல்டா பூமியாக இருக்குது. அங்கே விவசாயம் கொழுத்து வளங்குது அங்கே. அது நீங்கள் சொன்னால் கூட புரியாது. அந்த அளவுக்கு அங்கே விவசாய பொருளும் விவசாயம் இதுவும் டெவலப்மெண்ட் ஆகிருக்கு. இதனால தான் அங்கே வெள்ளம் அதிகம் வருது. அதனால ஏகப்பட்ட மக்கள் பாதிக்கிறாங்க. ஏன்னா எல்லா நதியோட எண்டும் வந்து பங்களாதேஷில் போய் முடியுது. அதே மாதிரி சைனாலேருந்து வர பிரம்மபுத்திரா நதியும் அந்த அங்கே போய் முடியுது அந்த இடத்துல தான். அதனால ஏகப்பட்ட வெள்ளம் வருது பங்களாதேஷில். அந்த ரிவர் எல்லாம் முழுமையான நிலையில் வந்து அந்த நிலையை பராமரித்தாங்கன்னா, அந்த தண்ணியெல்லாம் பராமரித்தாங்கன்னா இன்றைக்கும் பங்களாதேஷ் தங்கக்கிளியாக மாற முடியும். ஆனால் அந்த சூழ்நிலை அங்கே வரல. தான் அந்த பிரிட்டிஷ்காரங்க ஏகப்பட்ட விவசாயத்தை கொள்ளையடிச்சாங்க அந்த காலத்தில். இந்த இங்கே இருக்கிற நிலங்கள் வளங்கள் எல்லாம் கொண்டு போய் அவங்க நாட்டில் போய் விற்றாங்க. வியாபாரம் அதிகம் பண்ணாங்க இந்த பங்களாதேஷில். அவங்க வந்ததே பாருங்கள் வெஸ்ட் பெங்கால் கல்கத்தாவில் தானே. அப்போ ஆரம்பிச்சது ஈஸ்ட் இந்தியா பே கம்பெனி தானே ஆரம்பித்தாங்க. பங்களாதேஷோடைய அனைத்து விவசாய பொருள்கள்லாம் ரிசர்வாக எடுத்துகிட்டு போயிட்டாங்க. யார்? இங்கிலாந்துக்காரங்க. அவங்க போர் பண்ணுற போர் வீரர்களுக்கு தேவையான உணவு வேணும்னு சொல்லி பங்களாதேஷில் பதி வச்சிருந்த உணவுப் பொருள் தானிய கிடங்கெல்லாம் கொண்டு போயிட்டானுங்க, பதுக்கி வச்சாங்க. அவங்க எங்கெங்கே போர் செய்கிறாங்களோ அங்கெல்லாம் கொண்டு போய் கொடுத்து அந்த மக்களை போர் செய்ய வச்சாங்க. இருக்கிற விவசாயிங்களுக்கு விதை நெல்லை கூட விடலை, அதை கூட பிடுங்கிட்டு போயிட்டாங்க. பங்களா பங்களாதேஷில் இருக்கிற விதை நெல்லை கூட இங்கிலாந்துக்காரங்க பிடுங்கிட்டு போனாங்க. இந்த விவசாயிங்க விதை நெல்லை விதைக்க வச்சு அதில் தான் திரும்பவும் அவங்க விவசாயம் பண்ணுற நிலைமை ஆயிடுச்சு. விதை நெல்லை கூட பிடுங்கி போனால அந்த விதை நெல்லை விதைச்சி அதை விதை வைக்கணும், அது வரைக்கும் வெயிட் பண்ணிடுறாங்க. இதனாலே அவங்க ஏகப்பட்ட பேர் இறந்து போயிட்டாங்க. மோசமானவங்க இந்த பிரிட்டிஷ்காரங்க, இங்கிலாந்துக்காரங்க. இங்கே தான் எலெக்ஷன் நடக்குது, பார்ப்போம். அவங்களுக்கு நல்லபடியாக எலெக்ஷன் நடக்கணும். எல்லாரும் துவா செய்வோம். அங்கே சண்டை சச்சரவு எதுவும் இல்லாமல் நல்லபடியாக எலெக்ஷன் நடந்து அந்த மக்களுக்கு அமைதியான ஊர், அமைதியான வாழணும். அங்கேயும் பொம்பளைங்க, லேடிஸ், குழந்தைங்க அதிக பேர் இருக்காங்க. அவங்களுக்கு நிம்மதி கிடைக்கணும்னு துவா செய்வோம். அங்கே ஒரு நல்ல கவர்மெண்ட் அமையணும். அவங்க வந்து இந்தியா கூட நல்ல ஒப்பந்தங்கள் வச்சு நல்ல ஒப்பந்தங்களால் நல்ல நல்ல முடிவுகள் எடுக்கணும். அந்த மக்களுக்கும் செழிப்பு வரணும். முஸ்லீம் மக்களுக்கும் இங்கேயும் சரி இந்தியாவுக்கும் சரி ஒரு பலமான நாடாக ஒரு பங்களாதேஷ் மாறணும். பங்களாதேஷ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் பாகிஸ்தான் கிட்டேருந்து பிரிஞ்சு வந்தாங்க. பங்களாதேஷ்லேருந்து மியான்மர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுலேருந்து பிரிட்டிஷ்காரங்க அதை பிரித்து வச்சாங்க மியான்மரை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு பதினாலு ஆகஸ்ட்டில் பாகிஸ்தானை ஃப்ரீடம் பண்ணாங்க ப பிரிட்டிஷ்காரங்க. பங்களாதேஷும் பாகிஸ்தானும் தனித்தனியாக பிரித்து கொடுத்தானுங்க. பதினஞ்சு ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு இந்தியாவை ஃப்ரீடம் கொடுத்தாங்க பிரிட்டிஷ்காரங்க. அவருடைய கவர்மெண்ட்டு முழு டோட்டல் இந்தியாவும் சேர்ந்து இருந்துச்சு. அது எதுன்னா மியான்மர், பங்களாதேஷ், அதுக்கப்புறமா இந்த பக்கம் பா ஆப்கானிஸ்தான் போன்ற எல்லா இடங்களும் இந்தியா முழுக்க பிடிச்சி வச்சுருந்தாங்க அந்த நேரத்தில் பிரிட்டிஷ்காரங்க. பிரிட்டிஷ்காரங்களுடைய நிலைமை இப்போ மோசமாக இருக்குது. ஒரு காலம் எப்படி இருந்தாங்கன்னா அவங்களுடைய நாடு சூரியன் மறையாத நாடாக இருந்துச்சு. ஆனால் அவங்க எங்கே போகிறாங்களோ அங்கே சூரியன் உதிச்சுக்கிட்டே இருந்துச்சு. அந்த மாதிரி பலமாக இருந்தாங்க ஒரு காலத்தில் பிரிட்டிஷ்காரங்க. சூரியன் மரியாதைனா நியூசிலாந்துலேருந்து Australia, Malaysia, Myanmar, Nepal, Pakistan, Afghanistan இது வரைக்கும் போயிட்டு இருந்துச்சு பிரிட்டிஷோடைய ஆட்சி அதிகாரம். அப்போ அங்கே சூரியனே மரியாதை நிலமாக இருந்துச்சு. அது அவங்க சவுதி அரேபியா, எகிப்து, சூடான், இந்த போன்ற ச சவுத் ஆஃப்ரிக்கா போன்ற எல்லா இடத்தையும் பிடிச்சி வச்சுருந்தாங்க பிரிட்டிஷ்காரங்க. அந்த சைடில் வந்து மொத்த கனடாவும் இருந்துச்சு. அமெரிக்காவுடைய பதிமூணு ஸ்டேட்டு பிரிட்டிஷ்கிட்ட இருந்துச்சு. அதே மாதிரி பிரிட்டிஷ்கிட்ட ஈராக்கு, ஜோர்டானு, சிரியா போன்ற எல்லா நாடும் அவங்கக்கிட்ட இருந்தாங்க. இன்றைக்கி பிரிட்டிஷ்காரங்க நிலைமை ரொம்ப மோசமாக இருக்குது. பாருங்கள், அந்த எப்ஸ்டீன் ஃபைலால் கேர் ஸ்டார்மருக்கு எப்போ ரிசைன் பண்ணணும்னு தெரியல. இன்றைக்கி ரிசைன் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். பார்ப்போம் ரிசைன் எப்போ பண்ணுவாங்கன்னு. வாங்க, இதுக்கு பிறகு நம்ம ஈரான் சம்மந்தமாக பேசுவோம். நேற்று வந்து பெஞ்சமின் நெத்தன்யாவு ரொம்ப பலமாக போனார் அமெரிக்காவுக்கு. அங்கே பலமான வரவேற்பு கொடுத்தாங்க. ஏகப்பட்ட செக்யூரிட்டி அவங்களுக்கு சேஃப்டி கொடுத்தாங்க பெஞ்சமின் நெத்தன்யாவுக்கு. அங்கே போனோடனே பெஞ்சமின் நெத்தன்யாவு என்ன பண்ணாருன்னா, போர்ட் ஆஃப் பீஸ் ஆரம்பித்து வச்சிருந்த ட்ரம்ப் அதில் வந்து அவரும் சேர்ந்துட்டார் போர்ட் ஆஃப் பீஸில் ஒரு ஒரு ஆளாக. பிறகு டொனால்ட் ட்ரம்ப்பு கிட்ட வந்து க்ளோஸ் டோர் மீட்டிங் பண்ணாங்க. கதவு மூடி பேசுனாங்க. என்ன பேசுனாங்கன்னு யாருக்கு தெரியும்? அவங்க வந்து சொன்னால் தான் நமக்கு தெரிய வரும். யூகமாக சொல்லணும்னா அவர் என்ன பேசியிருப்பாருன்னா, நல்ல டைம் இருக்குது, ஈரானை நீங்கள் தாக்கு தாக்குதல் பண்ணுங்க, இந்த நேரம் தாக்குதல் பண்ணால் அவங்க காலி ஆவாங்கன்னு நினச்சிட்டு இருக்காங்க. இதை தான் போய் சொல்லியிருப்பார் பெஞ்சமின் நெத்தன்யாவு டொனால்ட் ட்ரம்ப்பு கிட்ட. நாடை அழிச்சிட்டு நம்மளை சூப்பர் பவராக மாற்றிருங்க இஸ்ரேலை, இதுதான் கேட்டிருப்பார் பெஞ்சமின் நெத்தன்யாவு டொனால்ட் ட்ரம்ப்பு கிட்ட. டொனால்ட் ட்ரம்ப்புக்கு இந்த மனநிலை இருக்குது. அவருக்கு ஈரான் கிட்ட சண்டை போடுற மனநிலையே அவருக்கு கிடையாது.
ஈரான்காரங்க என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் வாங்க எங்ககிட்ட சண்டைக்கு வந்தால் நாங்களும் சண்டை போடுறதுக்கு ரெடியாக இருக்கோம், அவங்களும் பலத்தை காட்டுறேன்னு சொல்கிறாங்க. பயப்பட மாட்டோம், வாங்க நாங்கள் தோக்குறோமோ ஜெயிக்கிறோமோன்னு சொல்லி பார்க்குறேன்னு சொல்கிறாங்க ஈரான்காரங்க. இந்த பலத்தை காட்டுறது தான் அமெரிக்கா பயப்படுறாங்க. ஏன்னா அமெரிக்கா எந்த ஒரு போர் பண்ணாலும் சேஃப்டி போர் தான் பண்ணுவாங்க. அவங்க உயிர் தியாகம் பண்ணுறதை அவங்க விரும்ப மாட்டாங்க. ஏன்னா அவங்களுடைய எந்த ஒரு போராக ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு எப்படி வேணும்னா எந்த ஒரு மிலிட்ரியும் சேஃப்டியாக போகிற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி சுச்சுவேஷன் இல்லைன்னா அவங்க போரே ஆரம்பிக்க மாட்டாங்க. போர் ஆரம்பிச்சிட்ட பிறகு அவங்க இறந்தாங்கன்னா பெரிய விஷயம் இல்லை. ஆனால் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு சேஃப்டி வேணும். இது ஈரான்காரங்க ரொம்ப பலமாக காட்டுறது அவங்களுக்கு டவுட்டாக இருக்குது. அதனால அவங்க கால் வைக்க பயப்படுறாங்க ஈரானில். ஈரான்காரங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, நாங்கள் சரண்டர் பண்ண மாட்டோம், எங்களால் என்ன முடியுதோ நாங்கள் செய்வோம், உங்களை தாக்குதல் பண்ணுவோம், நாங்கள் மடைஞ்சாலும் சரி, நாங்கள் முழுதும் காலியானாலும் சரி, ஆனால் உங்ககிட்ட நாங்கள் பலத்தை காட்டுவோம்னு சொல்லி அவங்க பலமாக நிற்கிறாங்க. நேற்று வந்து ஈரானில் செலிப்ரேஷன் டேவும் இருந்துச்சு. நேற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதில் ஒரு இஸ்லாமிய நாடாக அது மாறிச்சு. பதினொன்று பிப்ரவரிக்கு அவங்க என்ன முழு ஈரானுக்கும் அவங்க ஒரு ஆட்சி அதிகாரம் பண்ணுறதுக்கு நாளாக இருந்துச்சு. ஒரு பிப்ரவரியிலேருந்து பிரான்ஸ்லேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதில் அவர் வந்திருந்தார் காமினி சார் ஈரானுக்கு. ஒன்று தான் அவங்க ஆட்சி அதிகாரம் முழுக்க ஈரானில் பண்ணிட்டு இருந்தாங்க. தொண்ணூற்றி ஏழாவது வருஷத்துடைய அவங்களுடைய இன்க்லாஃபுடைய வருஷம் அது. அதனால ஏகப்பட்ட மக்கள் அங்கே வந்து போராட்டத்து மாதிரி எனி மக்கள் வந்து காட்டினாங்க. அங்கே ஈரானில் இருக்கிறவங்க கொஞ்சம் பேர் அகைன்ஸ்டாக இருந்தாங்க ஈரானுக்கு. இது அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் நடக்கிற சண்டையை பார்த்தோன்னோ அவங்களும் ஒன்றா சேர்ந்துட்டாங்க. நம்ம ஈரானுக்கு இந்த நேரத்தில் சப்போர்ட்டாக இருக்கணும்ன மாதிரி. இந்த மாதிரி அநியாயமாக நம்மளுடைய நாடில் நாங்கள் வந்து தாக்குதல் பண்ண விட மாட்டோம், நாங்களும் ஈரானுக்கு சப்போர்ட்டாக நிற்போம்ன மாதிரி அந்த மக்களும் எல்லாம் ஒன்றா சேர்ந்துட்டாங்க ஈரானில். ஒரு நன்மையாக ஆகிப்போச்சு ஈரானுக்கு, எல்லா மக்களும் ஒருமித்தாயிட்டாங்க. ஏன்னா இந்த வாரனால எல்லா மக்களும் ஒன்று சேர்ந்துட்டாங்க. இந்த நேரத்தில் கோபம் பார்த்தோம்னா நம்மளுடைய நாடு பாதிக்கும், கோபத்தில் சைடாக வைங்க, இன்றைக்கி நம்ம நாடை பாதுகாக்கிறது பெரிய விஷயம்னா மாதிரி அந்த ஈரானுடைய மக்களுடைய மனநிலை மாறிடுச்சு. டொனால்ட் ட்ரம்ப் என்ன சொன்னா, பெஞ்சமின் நெத்தன்யாகுட்ட நாங்கள் பேச்சுவார்த்தை பண்ணியிருக்கிறோம், இன்னும் நிறைய டைலாக் விடுவோம், நீங்கள் அது பண்ணல இது பண்ணல நாங்கள் போய் சாங்ஷன் வைப்போம், அந்த டைலாக் எதுவுமே சரியாக வேலை ஆகலைன்னா அதுக்கு பிறகு பார்ப்போம் ஈரான் என்ன செய்யலான்னு சொல்கிறார் பெஞ்சமின் நெத்தன்யாகுகிட்ட. டொனால்ட் ட்ரம்ப்போடைய டாப் ப்ரையாரிட்டி எதுவாக இருக்குன்னா நெகோசியேஷன்லேயே நம்ம ஈரானை அடையணும்னு நினைக்கிறாரு. ஈரான் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் நியூக்ளியர் செய்யக்கூடாதுன்னு சொன்னால் வாங்க நம்ம பேச்சுவார்த்தை செய்வோம், நாங்கள் நியூக்ளியர் செய்யறதுக்கு எண்ணமே கிடையாது, நீங்கள் சொன்னீங்கன்னா வாங்க நம்ம அந்த பேச்சுவார்த்தை செய்யலாம்னு சொல்கிறாங்க. அது நீங்கள் ஒரு ஷராயத்து வச்சிங்கன்னா நாங்களும் அதுக்கேற்ற மாதிரி சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வைப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க ஈரான்காரங்க. மீது என்னென்ன பொருளாதார தடை போட்டிருக்கீங்களோ அதெல்லாம் நீங்கள் அகற்ற வேண்டியதாக இருக்கும், ஏகப்பட்ட விஷயங்கள் நீங்கள் எங்களுக்கு செய்ய வேண்டியதாக இருக்கும்னு சொல்லி கேட்குறாங்க ஈரான்காரங்க. பெஞ்சமின் நெத்தன்யாகு என்ன கேட்குறாருன்னா, நியூக்ளியர் சம்மந்தமாக என்ன பேசுறீங்க நீங்கள்? இதுக்கு முன்னாடி அந்த ஒரு பன்னெண்டு நாள் ஏற்பட்ட அந்த போர்லேயே அவங்களுடைய இடத்த நீங்கள் தாக்குதல் பண்ணி, அதுவும் நியூக்ளியர் இடத்தையும் நீங்கள் தாக்குதல் பண்ணி அதை முடிச்சிட்டீங்க. இப்போ என்ன அவங்கக்கிட்ட போய் பேச்சு நியூக்ளியர் நெகோசியேஷன் பண்ணுறது? அந்த பேச்சுவார்த்தை முடிஞ்சிடுச்சு, அதான் நியூக்ளியர் ஃபெசிலிட்டி நீங்கள் தான் அழிச்சிட்டீங்களையா, இப்போ என்ன அதை பற்றி திரும்பி பேசுறதுன்னு கேட்குறாரு பெஞ்சமின் நெத்தன்யாகு. இப்போ நீங்கள் நெகோசியேஷன் பேசுறது நியூக்ளியர் பற்றி பேச வேண்டாம், இந்த மாதிரி மிசைலை ரெடி பண்ணாதீங்கன்னு சொல்லலாம் இல்லையா, அதோடைய ரேஞ்சு கம்மி பண்ணலாம்னு சொல்லலாம் இல்லையான்னு கேட்குறாரு பெஞ்சமின் நெத்தன்யாகு. அவங்க ப்ராக்சிஸ் என்னங்க எங்கே வச்சிருக்காங்களோ அந்த ப்ராக்சிஸ் எல்லாம் கம்மி பண்ணுங்க, அவங்களுக்கு உதவி பண்ணாதீங்கன்னு சொல்லலாம் இல்லையா? அதான் நீங்கள் நெகோசியேஷன் பேசுறது வெற்றி அடைகிற மாதிரி இருக்கும். நீங்கள் இதை பற்றி நெகோசியேஷன் பேசாமல் இப்போ போய் நியூக்ளியர் நியூக்ளியர் சொல்றது இது என்ன அப்படின்னு கேட்குறாரு பெஞ்சமின் நெத்தன்யாகு. அமெரிக்கா சொல்றாரு, இப்போ அவங்க வந்து மிசைல் ரெடி பண்ணுறாங்க, அதனால தான் அவங்களுக்கு எதிர்த்து நாங்கள் போகிறோம். இந்த மிசைலை நீங்கள் இல்லைன்னு சொன்னோம்னா அவங்களை எப்படி எதிர்க்க முடியும்? ஈரானை எந்த காரணத்தை சொல்ல முடியும் உலக மக்கள்கிட்ட?
மிசைல் இல்லை, நியூக்ளியர் இல்லைன்னு சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்குறாரு ட்ரம்ப். அந்த ஈரான் இந்த இந்த மிசைலை பற்றி ரெடி பண்ணுறது, கொஞ்சம் பவர் ரேஞ்சு கம்மி பண்ணுறது, இதை பற்றி பேச சொல்லுவாங்க இஸ்ராயலு. ஆனால் அது ஈரான் ஒரு காலம் நம்ப மாட்டாங்க. ஆனால் ஈரான் ஒரு தப்பு பண்ணாங்க. என்னென்னா, அவங்க முதல்லையே பலஸ்தீன் பற்றி பேசியிருந்தாங்கன்னா அந்த சமயத்திலேயே இஸ்ரேலுக்கு பெஞ்சமின் நெத்தன்யாவுக்கு ஒரு அடி, சரியான அடி கொடுத்துருந்தாங்கன்னா இன்றைக்கி அவங்க இந்த மாதிரி பேச இருக்க முடியுமா? இந்த மாதிரி அவங்க போய் அமெரிக்காவுக்கு சொல்ல முடியுமா? அவங்க விட்டுட்டாங்க. அது சப்போர்ட் பண்ணியிருந்தாங்கன்னா அல்லாஹ்வுடைய உதவியாக அவங்களுக்கு வந்திருக்கும் ஈரானுக்கு. அல்லாஹ் தாலா அவங்களுக்கு உதவி பண்ணாமல் அது ஒரு தண்டனையாக ஆக்கி நீ ஏன் பாலஸ்தீனுக்கு உதவலைன்னு ஒரு தண்டனையாக இது கொடுத்தானா பெரிய பிரச்சனையாயிடும். எல்லாரும் துவா பண்ணுங்க, அல்லாஹ் அவங்களுக்கு எந்த தண்டனையும் கொடுத்துடக்கூடாது. அல்லாஹ் இந்த இஸ்ராயல் அழிக்கிறதுக்காக ஈரானை வச்சிருந்தானா, அல்லாஹ் நினச்சிருந்தானா கண்டிப்பாக இஸ்ராயலுக்கு ஒரு அடி விழுந்திருக்கும், அடி விழும். அவங்க வந்து இந்த மாதிரி துள்ள மாட்டாங்க, இந்த மாதிரி போய் கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டாங்க. முஸ்லீம் நாடு ஒவ்வொரு நாடுகளையும் ஒவ்வொரு பிரச்சனையாக பண்ணிட்டு இருக்காங்க இஸ்ராயல். அதுக்காக அல்லாஹ் ஈரானை வச்சிருக்கான்னு நான் நினைக்கிறேன். இப்போ வாங்க நம்ம ஜெலன்ஸ்கியை பற்றி பேசலாம். ஜெலன்ஸ்கியோடைய ரஷ்யாவுடைய பேச்சுவார்த்தை நடக்குது. ரெண்டு ரவுண்டு முடிஞ்சுது, இப்போ மூணாவது ரவுண்டு நடக்க போகுது பேச்சுவார்த்தை. அது வந்து இங்கே வரக்கூடிய டியூஸ்டே இல்லை வெட்னஸ்டேல இருக்கலாம். பார்ப்போம் ஜெலன்ஸ்கி என்ன பேசுகிறாரு, ரஷ்யா என்ன சொல்கிறாங்கன்னு. ரஷ்யா இது சம்மந்தமாக எதுவுமே பேசலை. இப்போ ஜெலன்ஸ்கி என்ன பேச்சுவார்த்தை பண்ணுறாருன்னா, அவர் எலெக்ஷன் சம்மந்தமான பேச்சுவார்த்தை பண்ணணும்னு பார்க்குறாரு. ஒரே வார்த்தை சொல்லிட்டு இருக்கிறார், ரெஃபரண்டம் பண்ணோம் இல்லாட்டி எலெக்ஷன் பண்ணோம், ரெஃபரண்டம் பண்ணோம் இல்லாட்டி எலெக்ஷன் பண்ணோம், ஒரே வார்த்தை போய் சொல்லிக்கிட்டே இருக்கிறார் எல்லாருக்கிட்டையும். அது செய்யவும் நினைக்க மாட்டேன்றார். ஏன்னா அவரை கிரிமினல் ஆக்கி அவங்க ஜெயிலில் போட்டுருவாங்கன்னு பயப்படவும் செய்கிறாரு. என்ன புரியுதுன்னா, அமெரிக்கா கிட்ட இருந்து ப்ரெஷர் இருக்குது உக்ரைனுக்கு, ஜெலன்ஸ்கிக்கு. ஏன்னா நீங்கள் எலெக்ஷன் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க அமெரிக்காக்காரங்க ஜெலன்ஸ்கிக்கு. அதுக்கு டெட்லைனும் கொடுத்துட்டு இருக்காங்க, பதினஞ்சு மே வரைக்கும் நீங்கள் உங்கள் ஊரில் எலெக்ஷன் பண்ணலை, அப்புறமா எங்கள் கிட்ட இருந்து அமெரிக்கா கிட்ட இருந்து உங்களுக்கு எந்த கேரண்டியும் கிடையாதுன்னு சொல்றாரு டொனால்ட் ட்ரம்ப். ப்ரெஷரில் தான் அவர் எங்கே போனாலும் எலெக்ஷன் எலெக்ஷன் சொல்லிட்டு இருக்கிறாரு. இந்த யூரோப்காரங்களுக்கு இது புரியல, நீங்கள் என்ன இந்த நேரத்தில் போர் செய்கிற நேரத்தில் எலெக்ஷன் எலெக்ஷன் சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க ஜெலன்ஸ்கி கிட்ட. இந்த மாதிரி எலெக்ஷன் நீங்கள் ரெடி பண்ணுறதுனால, எலெக்ஷன்னா என்ன, எல்லாருக்கும் சேர்த்து ஒரு ஒரு வாய்ப்பு கொடுக்குறது. இந்த நேரத்தில் சண்டை நடக்கும்போது எலெக்ஷன் எலெக்ஷன் சொன்னீங்கன்னா எப்படி அதை செய்ய முடியும் அப்படின்னு கேட்குறாங்க யூரோப் கண்ட்ரிஸ். நீங்கள் ரஷ்யா கிட்ட ஒரு பேச்சுவார்த்தை படுத்தி அமைதியானா தானே நீங்கள் எலெக்ஷன் பண்ண முடியும். அது அந்த சூழ்நிலையே அங்கே இல்லை. இந்த நேரத்தில் ஏன் எலெக்ஷன் கேட்குறீங்க? ஆனால் அமெரிக்கா ப்ரெஷர் பண்ணுறாங்க ஜெலன்ஸ்கிக்கு, நீங்கள் எலெக்ஷன் பதினஞ்சு மேற்குள்ளே வைங்கன்னு. எலெக்ஷனுடைய அர்த்தம்னா ஃப்ரெண்ட்லி ஃபைட்டு. உங்களுக்கு ஆல்ரெடி வெளியில் ஃபைட் நடக்குது, இங்கே ஃப்ரெண்ட்லி ஃபைட் பண்ணும்போது நீங்கள் எலெக்ஷன் வச்சிங்கன்னா இந்த எலெக்ஷன் ஃப்ரெண்ட்லி ஃபைட்டில் என்ன ஆகும்? ஆப்போசிட்டில் இருக்கிற ரஷ்யாலேருந்து உள்ளே புந்து உங்களை வேகமாக தாக்குவாங்க. எலெக்ஷன் எலெக்ஷன் சொல்லாதீங்கன்னு சொல்கிறாங்க யூரோப் கண்ட்ரிக்காரங்க. சரி, நீங்கள் சொல்கிறீங்க நாங்கள் எலெக்ஷன் பண்ண மாட்டேன்னு சொல்கிறாரு திடீர்னு. ஆனால் அங்கேருந்து ட்ரம்ப்போடைய ப்ரெஷர் வருது, எலெக்ஷன் பதினஞ்சு மேற்குள்ளே பண்ணுன்னு சொல்லி. அமெரிக்கா அந்த போரை நிப்பாட்டுறதுக்கு உக்ரைனுக்கு சொல்கிறாங்க. ஆனால் யூரோப் கண்ட்ரிக்கு அங்கே நைன்டி பில்லியன் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்காங்க யுக்ரைனுக்கு. காரங்களுக்கு என்ன இருக்குன்னா, உக்ரைன் போர் செஞ்சுக்கிட்டே இருக்கணும், அதுக்காக உங்களுக்கு என்ன உதவி தேணும்னா நாங்கள் தரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதில் நைன்டீன் பில்லியன் சாங்ஷன் பண்ணுறாங்க. யூரோப்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னா, நல்ல பஃபர் ஜோன் மாதிரி ஒன்று கிடச்சிருக்கு, நமக்காக உக்ரைன் வேலை சேர்ந்துருக்கிறாரு. கொஞ்சம் கொஞ்சமாக ரஷ்யா பலவீனமாக ஆகணும்னு நினச்சோம், அந்த மாதிரி ரஷ்யா கொஞ்சம் கொஞ்சம் பலவீனமாக ஆகுதுன்னு பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ யூரோப்காரங்களுக்கு அந்த போர் நடந்துக்கிட்டே இருக்கணும். இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு கண்டிப்பாக ரஷ்யா தன்னுடைய பலத்தை குன்றும்.
அது பலவீனமாக மாறத்துக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இதனால் அவங்க பணம் கொடுக்குறாங்க. அந்த யூரோப்பியன் கண்ட்ரிகளுக்கு யாருக்கும் தைரியம் இல்லை ரஷ்யா கிட்ட ஜெயிக்க சண்டை போடுறதுக்கு. உக்ரைனை ஜெலன்ஸ்கியை வச்சுட்டு அவங்க போர் செய்கிறாங்க. ஆனால் இங்கே அமெரிக்கா டொனால்ட் ட்ரம்ப் ஏகப்பட்ட நன்மை அடைகிறார் இந்த போர்னால. அங்கே எல்லா பேர்கிட்டையும் ஒரு மிரட்டி வர்த்தகம் பண்ணுறாரு. இது ஒன்றுமே புரியல யூரோப்காரங்களுக்கு. அமெரிக்காக்காரங்க சும்மாவாக போய் ஆர்மீனியா கிட்ட ஒரு பேச்சுவார்த்தை நடத்திட்டாங்க. அதே மாதிரி அசர்பைஜானில் போய் ஜேடி வான்ஸ் போய் அங்கே ஒரு பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. இதில் ஏகப்பட்ட லாபம் அமெரிக்காவுக்கு தான் நடக்குது இந்த போரால், உக்ரைன் ரஷ்யாவுடைய போரால். அதே மாதிரி சென்ட்ரல் ஏசியாவில் இருக்கிற ஐந்து நாடுகளுக்கு கிட்டேயும் அமெரிக்காவுடைய ஜேடி வான்ஸ் பேசுகிறாரு. துனிசியா, அந்த கஜகிஸ்தான், இந்த போன்ற எல்லா இடத்துலையும் ரஷ்யாவோட ஃபேவரில் இருக்கிற ஒவ்வொரு பக்கத்து கண்ட்ரிகளெல்லாம் அவங்களுடைய ஃபேவர் அமெரிக்காவுடைய ஃபேவராக மாற்றிக்கிட்டே இருக்கிறாங்க. இவங்க ரஷ்யாவை கொஞ்சம் கொஞ்சமாக பலவீனம் பண்ணுறாரு டொனால்ட் ட்ரம்ப். வந்த எல்லா நாடுகளும் யாரும் யூரோப் சைடு போகல, எல்லாம் அமெரிக்காவுக்கு சப்போர்ட்டாக வந்துட்டு இருக்காங்க. அமெரிக்காவுக்கு ஃபேவராக ஆகிட்டு இருக்கு. இது ஒன்றுமே புரியல யூரோப்காரங்களுக்கு. யூரோப்காரங்க சொல்கிறாங்க, இந்த ரஷ்யாவை தாக்குறதுக்கு செலவு நாங்கள் பண்ண அந்த செலவுக்கு அந்த ஃப்ரூட்டு யார் திங்கிறாங்கன்னா அமெரிக்கா திங்குது, எங்களுக்கு எந்த ஒரு பலனும் கிடைக்கல, நாங்கள் செலவு தான் பண்ணிட்டு இருக்கோம் அந்த மாதிரி ஆயிடுது யூரோப்காரங்களுக்கு. டொனால்ட் ட்ரம்ப் என்ன சொல்கிறாருன்னா, அமெரிக்கா தான் முதல்ல, ஃபஸ்ட்டு அமெரிக்கா, நாங்கள் ஒரு ரூபாவும் செலவு பண்ண மாட்டோம் இந்த உக்ரைன் வாருக்கு, எங்களுடைய இன்ஃப்ளூயன்ஸ் யூஸ் பண்ணால் யூஸ் பண்ணிக்கிங்க, நான் செலவு பண்ண மாட்டேன்னு சொல்கிறார் டொனால்ட் ட்ரம்ப். ஆனால் ரஷ்யா டவுன் ஆனால் அதனுடைய எல்லா பலனும் நான் எடுப்பேன்னு சொல்கிறாரு டொனால்ட் ட்ரம்ப். ரஷ்யாவுக்கு இது செய்யறதுக்கே முடியல, அவங்களுடைய பக்கத்து நாடுங்க அண்டை நாடுங்கிட்ட நட்புறவு செய்ய முடியல. அவர் அந்த போரிலேயே இருக்கிறதுனால அது கொஞ்சம் கொஞ்சமாக பலவீனமாக ஆயின்னு இருக்கு ரஷ்யா. அதனால யூரோப்காரங்க ரொம்ப டென்ஷனில் இருக்கிறாங்க, என்ன நடக்குதுன்னு குழப்பத்தில் இருக்காங்க. மெக்ரானும் ஏகப்பட்ட வாட்டி சொல்றாரு யூரோப்பியன் லீடருங்களுக்கு, நல்லா யோசிச்சு பாருங்க, இது பிரச்சனை எல்லாம் வேற மாதிரி எங்கேயோ போகுதுன்னு. நீங்கள் தலைமை அமெரிக்காவுக்கு கொடுத்துட்டீங்க, அந்த தலைமையில் அவர் மட்டும்தான் பலன் அடைகிறாரு, நீங்கள் எந்த பலனும் அடையல. யூரோப் கண்ட்ரி யூனியன் நீங்கள் யோசிங்கன்றாரு மேனுவல் மேக்ரானு. யூரோப் கண்ட்ரிக்காக ஒன்றுமே செய்யலை, யார்கிட்டையும் எந்த ஃபேவரும் இல்லை, நம்மளை வந்து பலம் குன்று மாதிரி வச்சிருக்கிறாரு அமெரிக்கா. இது மேனுவல் மேக்ரான் கத்திக்கிட்டே இருக்கிறார் அந்த யூரோப் யூனியனில். நம்மளெல்லாம் வெறும் எதிரி மாதிரி வச்சிருக்கிறாரு. இதே பார்த்தீங்கன்னா ஜெர்மனி பிரான்ஸ் கிட்டையும் ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது, அவங்களுக்குள்ள கோல்டு வார் நடக்குது. இந்த விஷயங்கள்லாம் நேற்று நாங்கள் சொல்லியிருந்தோம்ல, அதை நீங்கள் மனசில் ஞாபகம் வச்சிருக்கீங்களா? அங்கே இருக்கிற பிரான்ஸ் எப்படின்றாருன்னா, இந்த யூரோப்பியன் யூனியன்லேருந்து பணம் கேட்குறாரு, ஏதாவது எங்கள் வியாபாரம் பண்ணுங்க எங்கள் நாட்டில். இந்த யூரோப்பியன் யூனியன் இருக்கிற எல்லா நாடும் ஜெர்மனி பிரான்ஸ் கிட்ட போகிறதுக்கு ரெடியாகவே இல்லை. இதனால் ஏகப்பட்ட சிக்கல் இருக்குது யூரோப்பியன் யூனியனில். பிரான்ஸ்காரங்க அந்த க்ரீன் எனர்ஜியிலேருந்து கிளைமேட் சம்மந்தமாக அவங்க டென்ஷனில் இருக்காங்க, க்ரீன் எனர்ஜி யூஸ் பண்ணுங்கள். ஆனால் ஜெர்மனி அதெல்லாம் விடுங்க, இப்போ நம்ம டெவலப் ஆகுமா, இந்த க்ரீன் எனர்ஜிலாம் பார்த்து கிளைமேட் விஷயம்லாம் நம்ம பார்க்க வேண்டாம்னு இருக்கிறாங்க. ஏன்னா அமெரிக்கா சதர் டொனால்ட் ட்ரம்ப்பே அந்த கிளைமேட்டை பற்றி பார்க்க மாட்டேன்னா நம்ம எதுக்கு க்ரீன் எனர்ஜி அந்த எனர்ஜிலாம் பார்ப்போம்னு சொல்கிறாங்க ஜெர்மனிக்காரங்க. ஏன்னா ஜெர்மனி கிட்ட ஏகப்பட்ட நிலக்கரி இருக்குது, அதுலேருந்து அவங்க இண்டஸ்ட்ரியல் ஓட்டிகிட்டு இருக்காங்க, அவங்க வியாபாரம் பண்ணணும்னு பார்க்குறாங்க. இந்த நேரத்தில் என்ன க்ரீன் எனர்ஜி கிளைமேட் சேஞ்சுன்னு. ரஷ்யா கிட்ட இருந்து ஆயிலும் கேஸும் கிடைக்கலன்னா என்ன, எங்ககிட்ட நிலக்கரி இருக்குது, அதை வச்சு எங்கள் எங்கள் நாட்டை ரன் பண்ணுவோம்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஜேடி ஃப்ரான்ஸ்காரன் என்ன சொல்கிறான், இத்தனை நாள் நம்ம கிளைமேட் சேஞ்ச் கிளைமேட் சேஞ்ச் சொல்லிட்டு இருந்தோம், இன்றைக்கி திருப்பி நம்ம அதை விட்டோம்னா திருப்பி அதே மாதிரி நம்ம நாடு தான் எல்லா நாடும் பாதிக்கப்படும். ஏன்னா கிளைமேட் சேஞ்சஸே நமக்கு கஷ்டம்தான். அமெரிக்காக்காரங்களுக்கு யூரோப்காரங்க டிச்சு கொடுக்க பார்க்குறாங்க. இது விசா கார்டு, மாஸ்டர் கார்டு, இந்த கார்டெல்லாம் இவங்க வந்து இவங்க நாட்டுக்குள்ளேயே சரௌண்டிங்கில் இருக்கிற மாதிரி ஒரு கார்டு ரெடி பண்ணணும்னு நினைக்கிறாங்க. இப்போ அந்த டாலரை எப்படியாவது அவங்க க்ரஷ் பண்ண பார்க்குறாங்க. இப்போ ரஷ்யா அதில் ஆல்ரெடி அவங்க ரிசர்வில் இருந்த டாலர் கரன்சி எடுத்துட்டாங்க. அதே மாதிரி சைனாவும் அவங்க ரிசர்வில் இருந்த கரன்சியை எடுத்துகிட்டு கோல்டாக மாற்றிக்கிட்டாங்க. அங்கே ஜப்பானில் ஆட்டோமேட்டிக்கலி யான் பணம் பலவீனம் சரி பலவான ஆயிடுச்சு. இதனால டாலர் வந்து மதிப்பு கொஞ்சம் கம்மியாயிட்டே போகுது. அங்கே சனாய் தகாச்சி ஜெயிச்சிலிருந்து அங்கே யானோட மதிப்பு கூடிட்டு போகுது, டாலருடைய மதிப்பு இறங்கிட்டு போகுது. அதனால் யூரோப்காரங்க இவ்வளோ பெரிய மார்க்கெட் நம்மகிட்ட இருக்குது, எப்படியாவது அமெரிக்காவை டவுன் பண்ண பார்க்குறாங்க. யூரோப் கண்ட்ரிக்காரங்க இருக்கிற விசா கார்டு மாஸ்டர் கார்டை எப்படியாவது எடுக்க பார்க்குறாங்க. அது விசா கார்டு மாஸ்டர் கார்டு எவ்வளோ இருபத்தி நாலு முப்பத்தி நாலு அளவுக்கு ஒரு பணம் வர்த்தகம் பண்ணப்படுகிறது இந்த விசா கார்டு மாஸ்டர் கார்டால் யூரோப் கண்ட்ரீஸில்.
Twenty four billion.
இப்படி இந்தியாவில் வந்து யூபிஐ இருக்கோ எல்லா வர்த்தகம் அதில் பண்ணுறாங்களோ அந்த மாதிரி யூரோப் கண்ட்ரியில் சின்ன சின்னது இருக்குது. ஆனால் இவங்களது ஒரு கம்பைனாக எல்லா நாடுக்கும் சேர்ந்த ஒரு விசா கார்டு மாஸ்டர் கார்டு இல்லைங்க. அதற்காக அவங்க யூரோப் கண்ட்ரின்னு எல்லாரும் சேர்ந்து ஒரு வேலை செய்யணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. யூரோப் கண்ட்ரியும் ஃபைனான்சியலாக அமெரிக்காவுக்கு ஒரு பாடம் புகட்டணும்னு நினைக்கிறாங்க. அந்த மாதிரி தான் உலகம் இப்போ நடந்துகிட்ருக்கு. அமெரிக்காவுக்கும் யூரோப்புக்குள்ளே ஒரு கோல்டு வார் மாதிரி இந்த விஷயங்கள் போயிட்டுருக்கு. பார்ப்போம் இதில் என்ன ஆக போகுதுன்னு, ரெண்டு பேரும் எந்த நிலைமையில போவாங்கன்னு பார்ப்போம். இப்போ வாங்க நம்ம வெஸ்டர்ன் சாராவில் நடக்கிறது பார்ப்போம். சவுத் ஆஃப்ரிக்கா, மொராக்கோ வெஸ்டர்ன் சாராவில் இருக்குது. வெஸ்டர்ன் சாராவுடைய கேபிட்டல் சிட்டி லயானோ அந்த ஒரு ஊர் இருக்குது. அங்கே வந்து இவங்க அந்த மொராக்கோவும் வெஸ்டர்ன் சாராக்கும் உள்ள ஒரு பிரச்சனை நடந்துகிட்டு இருக்காங்க. மொராக்கஸ்க்கு ஹேண்டரில் அது இருக்குது. அந்த போலீஸாரியோ எங்கே கேபிட்டல் பண்ணியிருக்காங்கன்னா அந்த இடம் வந்து டிஃபாரிட்டின்னு சொல்லுவாங்க. அவங்களுடைய முதல் கேபிட்டல் கேபிட்டல் சிட்டி லாயக்குன்னு இருக்குது. அது வந்து மொராக்கஸில் இருக்குது. இந்த கேபிட்டல் சிட்டி டெம்பரவரியாக அவர் பண்ணி வச்சுருக்காங்க அரியோட்டி. அது வந்து டிஃபாரிட்டி அந்த ஊர் பேர், வாயிலே நுழைய மாட்டேங்குது அந்த பேர். இப்போ அவங்க வந்து அவங்களுடைய மெயின் இடம் மொராக்கஸில் இருக்கனால அங்கே கேபிட்டல் சிட்டி பண்ண முடியல. ஏன்னா அது கேபிட்டல் சிட்டி அதுக்குள்ளே இருக்குது. இப்போ இங்கே வச்சுருக்கிறது வெளியில் வச்சுருக்காங்க. அதை அவங்க எப்படியாவது சேஞ்ச் பண்ண பார்ப்பாங்க. அது பேச்சுவார்த்தை நடத்துவாங்க வெஸ்டர்ன் சஹாராக்கும் மொராக்கஸுக்கும். இன்ஷால்லா பார்ப்போம். இங்கே ஏகப்பட்ட கரண்ட் அஃபேர்ஸ் நம்ம பேசியிருக்கிறோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இதை பற்றி கமெண்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.